இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சூறாவை தான் பார்க்க போகிறோம். இந்த சூறாவை 40 முறை ஓதி பாருங்க, உங்களுக்கு செல்வம் அதிகரிக்கும்னு சொல்லலாம். எல்லாருக்கும் இந்த சூறா தெரியும், எல்லாரும் மனப்பாடமாக வச்சிருக்கக்கூடிய சூறா தான். சொல்லப்போனால் எல்லாருடைய தொழுகையிலும் இந்த சூறா இருக்குன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சூறா தான். ஆனால் அதை எப்படி ஓதணும்னு தெரிஞ்சு நீங்கள் ஓதி பாருங்க, உங்களுக்கு அதனுடைய பலன் இன்னும் நீங்கள் இதுவரை நினைக்காத அளவுக்கு, இதுவரை ஓதி அடையாத அளவுக்கு நீங்கள் அடைந்து கொள்ள முடியும். அந்த சூறாவை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த சூறாவில் இருக்கக்கூடிய சிறப்பையும் சொல்லிவிட்டு அதில் இருக்கக்கூடிய தப்சீரையும் சொல்லிடுறேன். நீங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இதை எப்படி ஓதணுமோ அதே மாதிரி வந்து ஃபாலோ பண்ணி ஓதுங்க. ஃபஸ்ட்டு இதை பற்றி சொல்லணும்னா ஒரே ஒரு சிறப்பு தான், அல்லாஹும் நம்மள்ட்ட நேரடியாக பேசக்கூடிய சூறா தான் இந்த சூறா. குர்ஆன்லேயே இருக்கக்கூடிய முதல் சூறா இந்த சூறா தான். இன்னும் ஒவ்வொரு நேர தொழுகையிலையும் ஒவ்வொரு ரக்காயத்திலையும் அல்லாஹும் இந்த சூறாவை வச்சுருக்கான். சுபஹானல்லாஹ். இந்நேரம் நீங்கள் வந்து கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருப்பீங்க, அந்த சூறா தான் சூரா ஃபாத்திஹா, அதாவது அல்ஹம் சூரா. அல்லாஹு தொழுகையில் எந்த சூறா வேணால் ஓதி தொழுதுக்கோ, ஆனால் முதல் என்ன பண்ணிடணும், அல்ஹம் சூரா ஓதணும். அல்ஹம் சூரா இல்லாட்டினா தொழுகை.